பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு இல்லை குலதெய்வம் கோயில் இதுக்கெல்லாம் நேர்த்திக்கடன் சில பேர் முடி காணிக்கை செய்யறாங்க, அடிக்கடி செய்யறாங்க, வருஷத்துக்கு ஒருக்கா செய்யறாங்க. சபரிமலைக்கு போறவங்க, திருப்பதிக்கு போறவங்க, பழனி மலைக்கு போறவங்க, அறுபடை வீடு ஸ்தலங்கள் போறவங்க. ஏன்னா இந்த முடி காணிக்கைங்கிறது, இந்த மொட்டை போடுறதுங்கிறது ரொம்ப சுலபமா சொல்லிடலாம். ஆனா அது மரணத்துக்கு ஒப்பானதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படி முடி வளர்றதுனால தானே மொட்டை போட்டிருக்க, விரலை வெட்டுவியா கையை வெட்டுவியா அப்படின்னு சில பேர் கிண்டலா கேட்பாங்க. உங்களுக்கு monthly once to bi monthly once parlour போற செலவு, சலூன் போற செலவு கம்மி அப்படின்னு கூட கிண்டல் அடிப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இதுக்கு உண்டான மூல காரணம் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சிட்டோம்னா அந்த முடி காணிக்கையினுடைய முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ளலாம். மகாபாரத போர் நடக்கும்போது இறுதி நாள்ல குரு துரோணாச்சாரியாருடைய புதல்வன் அஸ்வத்தாமன் என்ன பண்ணா தெரியுங்களா? திரௌபதியினுடைய 5 குழந்தைகளையும் பாண்டவர்கள் நினைச்சிட்டு இரவு தூங்கிட்டு இருக்கும்போது வெட்டி சாய்த்தான். விடிஞ்சதும் குழந்தைகளை மரணம் அடைந்த அந்த துயரத்தை பார்த்து அந்த சொல்லனா துயரம் அடைந்தார்கள் பாண்டவர்கள். இந்த கொடூர செயலை செய்த பாதகனை வெட்டி வீழ்த்தாமல் விடமாட்டேன்னு அர்ஜுனன் சபதம் போடுறான். அப்போ அன்னைக்கு சாயங்காலமே அவன் அஸ்வத்தாமன் தான் இதற்கு மூல காரணம் தெரிஞ்சு அவனை இழுத்து கூட்டிட்டு வந்தாப்புல. குருவின் மகனா இந்த காரியத்தை செஞ்சான், ஏன்னா துரோணாச்சாரியார் குரு அப்படின்னு திரௌபதியும் பாண்டவர்களும் அதிர்ந்து போனாங்க. யாராக இருந்தால் என்ன, இவனுடைய தலையை கொய்யாமல் விடமாட்டேன், அப்பதான் எனக்கு மனம் மாறும்னா. அர்ஜுனனை யாராலும் தடுக்க முடியவில்லை. அப்ப ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றாரு, நீ அர்ஜுனா அவன் தலையை கொன்னு சீவி எறியறங்காட்டிக்கு தான் இது சபதம் நிறைவேறும்னு நினைக்காத, அவனோட சிகையை மலித்து விடு, அது மரணத்துக்கு ஒப்பானதுங்கிறாரு. அதற்கு பிந்தைய நம்முடைய மூதாதையர்களும் தவறு செய்பவர்களை எல்லாம் பாத்தீங்கன்னா மொட்டை அடிச்சு ஊர்ல கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுத மேல வச்சு ஊர்வலமா கூட்டிட்டு வருவாங்க.
இது வந்து நம்ம ஜாதகத்திலேயே வந்து இப்படி நடக்குமா நடக்காதா அப்படிங்கறதெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். நம்மளுக்கு வந்து மரண திசை மாரக திசை வருதுன்னு தெரிஞ்சிட்டா 2, 7, 8 அதிபதி திசாபுத்தி வரும்போது அந்த மாரக திசை வரும். அந்த மாரக திசை வரக்கூடிய தருணங்கள்ல குலதெய்வம் கோயில்லையோ இஷ்ட தெய்வம் கோயில்லையோ நம்ம வேண்டிட்டு மொட்டை போட்டுட்டோம் அப்படின்னம்னா, முடி காணிக்கை செலுத்தினா நமக்கு வரக்கூடிய ஆபத்து நீங்கிவிடும். இதனுடைய அடிப்படையில தான் பிறந்த குழந்தைக்கு கூட 1, 3 என்னும் ஒற்றைப்படை வயதிலே குலதெய்வ கோயில்ல 3 முறை மொட்டை அடிப்பது வழக்கமாக இருக்கின்றது. விஞ்ஞான ரீதியில பார்த்தா கூட அந்த குழந்தை வந்து தாயினுடைய கர்ப்பப்பையில இருக்கும்போது அந்த குழந்தையினோட ரத்தம், மலம், சிறுநீர் போன்ற அழுக்குகள் எல்லாம் உடம்பு பூரா வெளியில சூழ்ந்து கொண்டே இருக்கும். அந்த கழிவுகள் குழந்தையினுடைய கேச மயிர்கால்கள் வழியாக மண்டைக்குள்ள போய் மூளையை பாதிக்கும். அதனாலதான் அந்த மொட்டை போடக்கூடிய தத்துவமே உருவாச்சு. அந்த கழிவுகள் வழியாக நோய்கள், இதர அபாயங்கள் பரவும். விஞ்ஞானத்தின் வாயிலாகவும் மொட்டை போடுதல் வந்து ஆரோக்கியமானதுன்னு கூறியிருக்காங்க. அதனால வந்து மொட்டை போடுறவங்களை வந்து பழிக்காதீர்கள். குலதெய்வம் கோயிலுக்கோ இஷ்ட தெய்வம் கோயிலுக்கோ தீர்த்த ஸ்தலங்கள்லயோ மொட்டை போடுவது, முடியை காணிக்கையாக கொடுப்பது நம்ம வந்து வரக்கூடிய பேராபத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்கு ஒரு வழியாக இருக்கும் என்பதை அனைவரும் நினைவு கூர்ந்து, அது உங்களுடைய மாரக திசை வரக்கூடிய காலங்களிலே முன்கூட்டியே குலதெய்வத்துக்கோ இஷ்ட தெய்வத்துக்கோ மொட்டை போட்டு அந்த பேராபத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.